வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. எப்பொழுதும் குடும்பத்தை பற்றிய எண்ணங்கள், அவர்களுடைய முன்னேற்றத்தை பற்றின சிந்தனைகள், நான் ஊருக்காக உழைக்கிறேன் அப்படிங்கிற எண்ணங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இன்பாண்டு ஒரு குவாலிட்டி. இப்படி யோசிப்பதனாலோ என்னவோ சூரியனானவர் 8ஆம் இடமான மிதுன ராசிக்குள்ளே போன உடனே உங்கள் உடல்நிலை பாதிக்கப்படுகிறது. ஏன்னா தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத குழப்பங்கள் உங்கள் மனசில் அதிகப்படியாக போவதனால என்னவோ நீங்கள் வந்து சிக்காக ஃபீல் பண்ண போகிறீங்கன்றது காஷனாக வச்சுக்கோங்க. இந்த சிக் ஃபீலிங்கை இன்னும் ஜாஸ்திப்படுத்துகிற மாதிரி தான் நம்மளுடைய குருவும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறது அமைகிறது. அப்போது தேவையில்லாத குழப்பங்கள் நிறைய வரும். கொஞ்சம் பயப்படாமல் எதையும் நிதானித்து செய்யணும் அப்படிங்கிறதும் வச்சுக்கணும். எப்பயுமே கிரகங்கள் கெடுதலான பலன்களை கொடுக்கும்போது நல்ல பலன்களையும் சேர்த்தே தருவார்கள். இருக்கிற இடம் மிதுன ராசியாக இருந்தாலும் குருவும் சூரியனும் புதனும் பார்க்கக்கூடியது உங்கள் குடும்பஸ்தானமான தனுசு ராசியை பார்க்குறாரு. அப்போ பாருங்க, குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துப்பார். உங்கள் மனசில் தான் பிரச்சனை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். மனசு சரியாக வச்சுக்கிட்டா போதுங்க, குடும்பத்தில் ப்ராப்ளம் இல்லைங்க, தனம் வரத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருவார். அப்போ நான் மனசு சரியாக வச்சுக்கணும் என்ன பண்ணணும்னா, காலையில் 4:30 மணி அப்படிங்கிற பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிடுங்க, அமைதியாக கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வேலையை பண்ணுங்கள். இப்படி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இந்த ஆனி மாதம் முழுசும் இதான் ரூல். இந்த ரூலை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக இந்த வாரம் இல்லை, எல்லா நாளுமே எந்த வாரமே உங்களுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நார்மலாக இந்த தியானங்கள் அப்படிங்கிறது வரும்போது ஒரு 21 நாட்கள் தொடர்ந்து செய்தால் அதுவே உங்களுக்கு ப்ராக்டிஸாக மாறிடும்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களை பற்றின பயங்கள் குறைய ஆரம்பிக்கும், உங்களை பற்றின தெளிவுகள் புரிய ஆரம்பிக்கும். யாருக்கு என்ன செய்யலாம், யார் யாருக்கு எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், அவங்க அதை ஏற்றுக்கிறாங்களா இப்படிங்கிற மனப்பக்குவங்களை புரிந்து கொண்டு செய்யும்போது ரெசிப்ரோகேஷன் கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா? ஒரு கை ஓசையாக நீங்கள் கொடுத்துறீங்க, அந்த பக்கம் வந்து அந்த மாதிரி ஏதோ வந்து அவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவங்களும் உங்களோட சேர்ந்துக்கிட்டாங்கன்னா சந்தோஷம் இருக்கு இல்லையா? அந்த சந்தோஷத்தை வருவதற்கான வழிகளை புரிந்து கொள்வதற்கு இந்த எக்ஸசைஸ் கரெக்டாக இருக்கும். இப்படி பண்ணிங்கன்னா தான் காரிய அனுகூலம்னு ஒரு வார்த்தை உண்டு. அப்போ காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியாக இருக்கும். நீங்கள் எண்ணுவதையே உங்கள் வாழ்க்கையிலே பலன்களாக மாற்றிக்கொள்வதற்கு எளிய பரிகாரம் இது. இதை நீங்கள் பண்ணுங்கள், அவசியம் மற்ற எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக உங்களோட சேர்த்து வர ஆரம்பிச்சிடும். இதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு சந்திரன் பயணிக்கிறார். ஒரு 2 நாளைக்கு உங்களுக்கு காசெல்லாம் கொடுப்பார், அதுக்கப்புறம் கொஞ்சம் இழுத்து பிடிப்பார். இந்த செவ்வாய் புதன் வரைக்கும் அந்த காசு அதுக்கப்புறம் கொஞ்சம் டல்லாக இருக்கும், அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃப்ளோ இந்த வாரத்தில் எதிர்பாராமல் நீங்கள் கொடுத்திருந்த காசு வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க எதிர்பார்க்காம திருப்பி கொடுப்பதற்கும் வாய்ப்பு ஒன்று உண்டு. அப்போ அவங்கக்கிட்ட காசு கேட்டு வாங்கிடலாம். இந்த வாரத்திலே முக்கியமாக ஒரு விஷயம் பண்ணலாம். பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம், அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரம் இந்த வாரத்தில் இருக்குது. அன்றைக்கு பக்கத்தில் இருக்க கோசாலைக்கு போங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம், வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த பசுமாட்டுக்கு சந்தோஷத்தை, கோமாதா அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதாவுக்கு நம்ம சந்தோஷத்தை ஏற்படுத்தி விட்டு வாங்க. அப்படி பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா இந்த மன பயங்கள் குறைய ஆரம்பிக்கும். இதுவே உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சத்தையும் வளத்தையும் கொடுக்கும். வாழ்க வளத்துடன்.